Hello friends, welcome back to S K garden and vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு அவரைக்கொடியில் இருக்கிற அஸ்வினி பூச்சி தாக்கத்தை நான் எப்படி சரி செஞ்சிருந்தாங்க பார்க்க போகிறீங்க. இந்த அவரைக்கொடி விதையை வந்து நான் கிரவுண்ட் ஃப்ளோரில் போட்டிருக்குங்க. இதுக்கு ஒரு கயிறு கட்டி மேலே ஒரு கல் வச்சு கட்டி அந்த கொடியை மேலே ஏற்றிருக்குங்க. பாருங்கள், பூ பூக்கிற சமயத்தில் இந்த அஸ்வினி பூச்சி தாக்கம் ஃபுல்லாக வந்துருச்சுங்க. கிட்ட போய் நின்று அந்த ட்ரெஸ்ஸுங்களில் கூட ஒட்டிக்குதுங்க, அந்த அளவுக்கு இருக்குது. எங்கேயுமே விடலைங்க அந்த அஸ்வினி பூச்சி. பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் இதுதான் இருக்குது. செடியோட நுனி வரைக்கும் இது அஃபெக்ட் பண்ணிருச்சு. சரி, ஒரு கட்டத்தில் நான் டென்ஷன் ஆகிட்டேன். சரி, இதை எடுத்துடலாம், இந்த செடி வேண்டாம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். அப்போ நாங்கள் ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடை, chemicalfertilizer கடைன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி, இதுக்கு எதாவது சொல்யூஷன் சொல்கிறாங்களான்னு போய் பார்த்தேன். அப்போ அவங்க எனக்கு ரெண்டு சொல்யூஷன் கொடுத்தாங்க. இதில் emamectin benzoate five percentage S G, thiamethoxam twenty five percent W G. அது செவன்ட்டி ருபீஸ், இது ஃபார்ட்டி ருபீஸுங்க. ஒரு ஃபைவ் லிட்டர் வாட்டர் பிடிச்சிக்கோங்க. அதில் இதில் பாதி பாட்டில் ஊற்றிக்கோங்க. அப்புறம் இந்த சொல்யூஷனை ஃபுல் பேக்கெட்டையும் போட்டுருங்க. நல்லா ஒரு கட்டை வச்சு இந்த இன்செக்டிசைடை நல்லா கலக்கிக்கோங்க. இந்த மருந்து நல்லா கரைஞ்சிடணும். நான் கூடவே இது கூடவே ஒரு எறும்பு பவுட்ரு ஒன்று வாங்கினேங்க. பாருங்கள், பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் டஸ்டிங் பவுடர்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் அந்த சொல்யூஷனை ஊற்றி அடிக்கலான்னு பார்த்தா அப்போ பார்த்து இது ச வேலை வச்சிருச்சுங்க. இது சரியாக ஒர்க் ஆகலை. சரி, இருக்கவே இருக்குது நமக்கு ஜக்கு, அதில் எடுத்து மொண்டு குளிப்பாட்டிடலான்னு சொல்லி அந்த சொல்யூஷனை ஃபுல்லாக ஊற்றிட்டேங்க. செடி ஃபுல்லாக குளிச்சிருச்சுங்க அன்றைக்கி. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற எறும்பு பவுடர் இருக்குல்லங்க, டஸ்டிங் பவுடர், அதை ஒரு கவரில் கொட்டி ரப்பர் பேண்ட் போட்டுட்டு அதை ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க நல்லா பெருசாக. இது இந்த பவுட்ரு போடும்போது நீங்கள் கண்டிப்பாக மாஸ்க் போட்டுக்கணும், இல்லைன்னா க்ளா கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. ரெண்டுமே பண்ணிக்கோங்க. இந்த பவுடரை ஃபுல்லாக செடி ஃபுல்லாக கொட்டி விட்ருங்க. ஏற்கனவே நம்ம ஈரப்பதம் கெமிக்கல் அடிச்சிருக்கோம், இதுக்கு மேலே இந்த பவுட்ரு போட்டுடணும். இந்த பவுட்ரு போட்டுட்டு ஒரு மூணு நாளைக்கு அப்புறம் இந்த பொங்கலுக்கு ஒரு மழை வந்ததுலங்க. அப்போது நான் அது வரைக்கும் மாடிக்கே போகலங்க. மழை பெஞ்சு முடித்த உடனே அதுக்கப்புறம் சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு தாங்க போனேன். நீங்கள் பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு. இப்போவே பாருங்கள், அந்த பவுடர் அடித்த உடனே இந்த பூச்சிங்கெல்லாம் கொட்டிருச்சு.
ஆனால் எந்த அளவுக்கு கிளியர் ஆகும்னு தெரியாதுன்னு தான் அடிச்சிருக்கேங்க நான். இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் நம்பிக்கை வந்தது, இந்த செடியை எப்படியாவது காப்பாற்றிடலான்ட்டு. அப்புறம் பொங்கல் கழித்து தாங்க மாடிக்கு போனேன். ஒரு மழை வந்ததுன்னு சொன்னேன்ல பொங்கலுக்கு, பாருங்கள் என்ன ஆச்சுன்ட்டு. ஏதாவது ஒரு அஸ்வினி பூச்சாச்சும் இருக்கான்னு மட்டும் பாருங்கள். பூக்கள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பூத்துருக்கு பாருங்கள். பிஞ்சிகள் நல்லா பச்சை பசேல்னு செழிப்பாக வளர்ந்துருச்சுங்க இந்த செடி. ஒரு இடத்துல கூட அந்த பூச்சி காணும், எறும்பு காணும். நுனி பாருங்கள், ஒரு இடத்துல கூட இல்லை அந்த பூச்சிகள், அஸ்வினி பூச்சிகள். ஒரு ரெண்டு மூணு இடத்துல பூக்கள் பூத்திருந்ததுங்க. ஆனால் கொத்து கொத்தாக தான் அவரைக்காய் எப்போவுமே காய்க்கும். நம்ம எப்போவுமே ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி இதை கட் பண்ணி எடுத்துகிட்டே இருக்கணும். இது இன்னொரு ஒரு நுனியில் இருந்தது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு இந்த செடி. இதில் வேறு இந்த டிஷ்ஷு வேறு இருக்குது. இதுக்கு பந்தல் கூடிய சீக்கிரம் அமைச்சிருவேங்க. அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழித்து நான் போய் இந்த அவரையை போய் பார்த்தேன், நல்லா வளர்ந்துருந்தது. சரி அறுவடை பண்ணிடலான்னு எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. நான் அவரைக்காய் பாருங்கள், நம்ம கடையிலலாம் வாங்குகிற மாதிரி இருக்குது. இந்த அவரைக்காவை பார்த்தோன்னே நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் சின்ன வயசில் எங்கள் வீட்டில் வந்து இந்த அவரைக்காயெலாம் பறித்து அதை வந்து எங்களுக்கு பொரியல் பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டு கீழ் கார்டனில் நான் வந்து கோழி அவரை தாங்க வந்திருக்கு. அந்த அவரையை விட இந்த தட்டை அவரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது ஒவ்வொரு காயும். தேடி தேடி பறிக்க வேண்டியதாக இருந்ததுங்க. அங்கங்கே இருந்தது செடி, இலையில தெரியலங்க. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி எடுத்தேன். பாருங்கள், ஒரு கொலையில் ஒரு நாலு காய் கிடைக்கிதுங்க நமக்கு. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. வெண்டைக்காய் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கட் பண்ணணும். அவரைக்காய் ரெண்டு நாளைக்கு ஒரு நாள் நம்ம எடுத்துகிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா முத்திரும் அவரைக்காய்.
இது இன்னொரு நுனியில் இருந்த அவரை கொலை. ஸோ அதையும் பறித்து எடுத்துக்கிட்டாச்சு. இங்கே ஒன்று இருந்தது, அதையும் எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம அஸ்வினி பூச்சி தாக்கத்திலேருந்து அவரை அறுவடை வரைக்கும் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இன்னும் நிறைய காய்க்கும்னு எதிர்பார்க்குறேன் இந்த அவரை செடியில். இதுக்கு கூடிய சீக்கிரம் பந்தல் போடுறதையும் நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். எவ்வளோ பெருசாக காய்ச்சிருக்கு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோடய சேனலுக்கு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.